மதுரையில் காஞ்சி மகா பெரியவா அனுஷ உற்சவம் சிறப்பு அபிஷேகம், திரளான பக்தர்கள் தரிசனம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி மகா பெரிவாளின் அனுஷ உற்சவம் SS colony SMK திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். அனுஷ உற்சவம் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மகா பெரியவா உமாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற முக்தி அடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திரு நட்சத்திரமான அனுஷ உற்சவம் மதுரை SS colony SMK திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மகா பெரியவா விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சனத்தின் திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ர அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்வினை சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் நடத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
नमो भवाय रुद्राय नमः सर्वाय पशुपतये च नमो धीरग्रीवाय चण्डाय नमः कपतिने च काव्याय तनीभ्याय नमः गोभ्याय च वत्याय नमो भाग्याय च वै भक्ताय नमः गोभ्याय च वत्याय नमो वत्याय च वत्याय नमो भेद्याय च वै विद्याय नमः एत्याय च रम्याय नमो वाक्याय च रेम्याय च नमो वास्तव्याय च वाहन्ते च हनीयते च नमो वृक्षेभ्यो निनाद प्रतीचेतरोदेवेन
Thank
अयं मे हस्तो भगवान् अयं मे भगवन्तरः अयं मे विश्वमे योऽयं सीमाविवर्जनः एते सहस्रयामाताः च मे जीवादाः च मे अस्मादमे मच्युतातमे विरयस्तमे कर्मदातमे कदातमे मनस्तमे मनस्तमे हिरण्यस्मे रुद्रस्मे शिवस्मे ब्रह्मस्मे उदरस्तमोषधयस्तमे विश्ववत्यञ्च मे विश्ववत्यञ्च मे धाम्याच मे सुधारण्याच यज्ञेन कल्पेन कर्मतमे मस्तिष्कमे अग्नेस्तमे हरिद्राणमे तस्मे प्रोडाचाः तस्मे उदागारस्तमे अग्निस्तमे कर्मस्तमे अग्रस्तमे भोग्यस्तमे भ्रातस्तमे विजयस्मे पृथिवीतमे विशस्तमे विशस्तमे तत्करे जङ्घयोर्यस्तमे यज्ञेन कल्पन्ता विष्णञ्च मे विष्णिस्तमे भूतञ्च मे भूमस्वरस्पतिः सप्तास्यासप्तऋषयः सप्तसमिवद्धताः देवादिध्यं संवानाः अवध्वं पुरुषं वद तं यज्ञं बर्हिः प्रोक्षन् पुरुषं यावमस्तः तेन देवाजयन्त साक्षात् तस्मात् यज्ञास्वरोदः संभृतं प्रदधाम्य अथो गत्वा वक्षन्ते वायव्यान् आरम्यां धाम्यां तस्मात् यज्ञास्वरोदः विषस्नामायुषग्गिरे तद्धामं विरिगिरे तस्मात् निरुस्तस्मादजायत तस्मादस्माजायन्त एकेनो भयानः गावो हरिः पुरुषं सन्धिष्टमुपजीवते पदं विष्णुप्राप्येतरगुं शाश्वतगुं शिवमच्युत नारायणं महाज्ञेयं विश्वात्मानं परायण नारायणपरो ज्योतिरात्मा नारायणपरः नारायणपरो ध्याताध्यानं नारायणपरः यत्र यत्र सर्वं दृश्यते हेतु यतेन्द्र अन्तर्बहिः सर्वं व्याप्य नारायणस्थितः अनन्तमव्ययं तमिगं समुद्यन्तं पन्निरु कृष्णाः द्रोणविष्णाः ध्रुवमसि वैष्णवसि विष्णवे ओम शान्ति शान्ति शान्तिः। यतोरभोरवाभ्याय हरिभोगस्तमानः यथा शिवो व्याव्यमरे स्याम।
பிரம்மனிஷ்டாமராய நம, சர்வலோகபாவகராய நம, ஓம் ஸ்ரீ தர்மரத்ன சம்யுக்தாய நம, பக்தார்த்தஜன ஸ்ரீகர்த்தே நம, சர்வோபனிஷத்சாரண்யா சுப்பிரமணியாய நம, சுப்பிரமணியமூர்த்தயே நம. அர்க்யம் தத்வா ஓம் மகா நேத்திரம் தத்வா தேவதாசனாய நம.
ஓம் மகா ஸ்ரீ வள்ளிய தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ரத்யம் சாதுரூபத்தே நம. ஜாகிர ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாயுதாய நம. ஓணஜூரிய தேஜோமய சரீராய நம. சாத்மதே நம. சர்வசராசர லோகேஸ்வராய நம. பக்த பரிபாலக சிரேஷ்டாய நம. தர்ம பரிபாலகாய நம. ஜெயேந்திர சரஸ்வதி ஆச்சாரியாய நம. விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நம. சிவசக்தி ஸ்வரூபகாய நம. பக்த துவாதசலிங்க ஸ்தாபகாய நம. ஞானசித்யாய நம. பிரம்ம ஞானோபதேசிகாய நம. சர்வகலாசித்யாய நம. சப்தவர்ண பூஜிதாய நம. அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நம. அஷ்டசித்தி பிரதாயகாய நம. சாரதாமட பூஜாய நம. நித்ய அன்னதான சத்யதாய நம. பிரார்த்தனா மாத்திர சுலபாய நம. பாதயாத்ரா பிரியாய நம. நானாவித நம. ஸ்மிருதி புராண பிரியாய நம. தேவ யக்ஷ கின்னர குணபூஜாய நம. சரணாகத பரிஹரண பக்த நமஸ்காரிதாய நம. ஓம் ஸ்ரீ சத்யச்சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஆச்சாரிய மதனாசிராய நம. ஆபிசாய தோஷமே நம. நிராகாராய நம. மிருத்யுவிமோசன சக்கராய நம. ஸ்ரீசக்கராச்சந்திராய நம. ராதாமண்டலபதே நம. பிரார்த்தனாः சமர்ப்பயாமி.
முக்கியமாய் விளங்கி நானிலத்தில் உள்ளவர்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி வருகிற காஞ்சி காமகோடி பீடாதிபதி நாமெல்லாம் உம்மாச்சி தாத்தா மகாபெரிவா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற நம்முடைய கருணை தெய்வம் மகாபெரிவாளுடைய நம்முடைய அனுஷ உற்சவத்தை கடந்த 168 மாதமாக மதுரையிலே தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். அனுஷத்தின் அனுகிரகம் என்கிற அமைப்பு தொடங்க பெற்று இன்றைக்கு 168 மாதமாக தொடர்ச்சியாக எந்தவித இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக மகாபெரிவாளுடைய அனுஷ உற்சவம் மதுரையிலே நடைபெற்று வருகிறது. ரெண்டே ரெண்டு வாரம் மட்டும் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. அது என்னுடைய தாய் இறந்த அன்று, தந்தை இறந்த அன்று. மற்றபடி அந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நம்முடைய மண்டபத்தினுடைய இடப்பக்கத்தில் இருக்கிற மகாபெரிவா திருக்கோவிலிலே வியாழக்கிழமை தோறும் குருவார புஷ்பாஞ்சலியும் தொடர்ச்சியாக நம்முடைய இந்த மதுரை பெரியவா கிரகத்திலே.
மகாபெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நான் ஒரு சாதாரண ஒரு அற்ப ஒரு மானிட ஜென்மம், கடவுளால் படைக்கப்பட்டதில் இந்த அளவுக்காவது எனக்கு கொடுக்கறதுக்கு அந்த மகா பெரியவா அனுகிரகம் பண்ணினாலே அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அவர்னால நிறைய நான் அனுபவங்கள் அடைஞ்சிருக்கேன். இதனால நிறைய வாழ்க்கையில எவ்வளவு சாதிக்க முடியுமோ அவ்வளவு சாதிச்சிருக்கிறதுக்கு காரணமே அந்த மகா பெரியவா தான்.
நீ முன்னால போயிட்டே இரு, பின்னால் உனக்கு நல்ல தகவல் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு எனக்கு அனுகிரகம் பண்ணினார். நான் நெடுநாளா அதை செய்யணும்னு நினைச்சேன், என்னால இயலலை. இவ வந்து அறிவிப்பு தெரிவிச்சிருந்தா ஏற்கனவே. நீ எந்த ஒரு தீபாவளியை ஒட்டி தெரிவிச்சிருந்தா. எனக்கு அதை உடனே கொடுக்கணும் போல இருந்தது. அதனாலதான் வர சொன்னேன். வர சொல்லிட்டு என்னால முடிஞ்சது அவ்வளவுதான். இன்னும் பெருந்தொகை தெரிவித்துக் கொண்டு அதுக்கும் அவனன்றி ஓரணுவும் அசையாது, எல்லாமே அவனருளால் நடக்கக்கூடியது. அதை கொடுப்பதற்கும் என் உள்ளத்தில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் நடப்பதற்கு அதையும் நான் மனமாற பிரார்த்தித்துக் கொண்டு அவருடைய திருவடி சரணத்தினால் தான் நான் இன்று நிற்கிறேன். இல்லை என்றால் நான் மிகவும் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். அதற்கும் அவருடைய அனுகிரகமும் அருளும் தான் காரணம் என்று சொல்லி எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் ஒரு இதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர, குரு மகாராஜ் கி பெரியவா சரணம்.
பெரியவா சரணம். பெரியவா சரணம்.